இன்னைக்கு ஒரு சூப்பரான இங்கிலீஷ் லெசன். நம்ம காமனாக யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்சஸ் தான். ஆனால் இதெல்லாம் எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு டவுட் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சென்டென்சஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். So let's get started. உன் மேலே பயங்கர கப்படிக்குது, நாத்தம் அடிக்குது அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அதை இங்கிலீஷில் "You're stinking, you're stinking" அப்படின்னு சொல்லலாம். ஏ பார்த்து நட அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை "Watch your steps, watch your steps" அப்படின்னு சொல்லலாம். இப்போ வீட்டில் குழந்தைங்க வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்க வந்து அவங்களுடைய குரலை உயர்த்தி பேசுவாங்க இல்லையா? அப்போ அப்படி பேசாத, குரலை உயர்த்தி பேசாதன்றத "Don't raise your voice or don't raise your tongue" so அப்படின்னு சொல்லலாம். "Don't raise your voice" அப்படின்னு சொல்லலாம். கால் மேல கால் போட்டெல்லாம் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை "Don't sit cross legged, don't sit cross legged" அப்படின்னு சொல்லலாம். நேற்று ராத்திரியெல்லாம் சுத்தமாக தூக்கம் இல்லை, ஒரு பொட்டு கூட தூக்கலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? I didn't sleep a wink last night. I didn't sleep a wink last night அப்படின்னு சொல்லலாம். ஏ கொஞ்சம் நாக்க வெளியில நீட்டுறியா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நாக்க வெளில நீட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணுறப்ப நாக்க வெளியில நீட்டுன்னுலாம் சொல்லுவாங்களே, அந்த இதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா "Stick out your tongue, stick out your tongue" அப்படின்னு சொல்லலாம். இந்த கண்ணில் பூளையெல்லாம் தொட அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா "Wipe your eye boogers, boogers, eye boogers." அந்த பூகர்ஸ்ன்ற வார்த்தை தான் பூளை அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எக்ஸாக்ட் இங்கிலீஷ் வேர்ட். முகத்தில் இருக்கிற பருவெல்லாம் கிள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை இங்கிலீஷில் "Don't pop your pimples, don't pop your pimples" அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா "Keep your word or keep your promise, keep your word or keep your promise" அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இப்போவே இதை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது இங்கிலீஷில் "Do it right now, do it right now." யாரோ உம்முன்னு இருக்காங்க அப்படின்றப்ப அவங்கள கொஞ்சம் மனசு விட்டு பேசு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை இங்கிலீஷில் "Speak out your mind, speak out your mind" அப்படின்னு சொல்லலாம். இது மூக்கு உறிஞ்சிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதை இங்கிலீஷில் எந்த வார்த்தையை சொல்லி சொல்லலாம்னா ஸ்னிஃப்லிங், ஸ்னிஃப்லிங் அப்படின்ற வார்த்தையை வச்சு சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், அவனுக்கு சளி பிடிச்சிருக்கு, அதை மூக்கு உறிஞ்சிக்கிட்டே இருக்கான் அப்படின்றத "When he has cold, he keeps sniffing." பிடிவாதமாக இருக்காத அப்படின்றத இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு காமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு உங்களுக்கான homework. So tata, bye, see you guys.